natrinai padal. நெய்தல் புலிவரிப் பாக்கம் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை இரவுக்குறி நேர்ந்தது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தோழி. பொங்கித் தோன்றும் தீம்கழ் பெண்ணை நடுவினிது வேதைய மடவரல் ஆயமும் யானும் அறியாது அவனம் ஆய நட்பின் மான் நலம் ஒழிந்து நின் கிளைமை கொண்ட வளை ஆர் முன்கை நல்லோள் தந்தை சிறுகுடிப் பாக்கம் புலி வரிபு எக்கர் புன்னை உதிர்த்து மலி தாது ஊதும் தேனொடு ஒன்று வண்டு இமிர் இன் இசை கறங்கு திண் தெரி மணி கேட்டலும் அரிதே வரும் ஆறு இது அவன் மறவாதீமே. நின்பால் மயக்கமுற்ற நட்பினால் மாட்சிமையுடைய இனிய நலத்தையும் ஒழிய விட்டு நின்னுடைய உறவைக் கொண்ட வளையணிந்த முன்னங்கையுடைய நல்ல நின் காதலிக்குத் தந்தையின் சிறு குடியையுடைய பாக்கமானது உயர்ந்து தோன்றுகின்ற இனிய கள்வடிதலையுடைய பனைகளின் நடுவின் உளதாயிராநின்றது கண்டாய். மடப்பம் வருதலையுடைய தோழியர் கூட்டமும் யானும் ஒருவரையொருவர் அறியாதபடி அவ்விடத்திலே இருப்போம். ஆங்கே புலியின் வரி போன்ற மணல் மிக்க திடலில் இருக்கும் புன்னையினின்று உதிர்ந்த நிரம்பிய பராகத்தை உண்ணுகின்ற பெண்வண்டுகளுடனே ஆண் வண்டுகளும் முரலுகின்ற இனிய ஓசை மிக்கு ஒலித்தலால் நினது திண்ணிய தேரின் விளங்கிய மணிகள் ஒலித்தலைப் பிறர் கேட்டலும் அரியதாகும். அங்கு நீ வருதற்கு உரிய நெறியும் இதுவேயாகும். ஆதலினாற் சேர்ப்பனே மறவாது வந்து கூடுவாயாக. natrinai padal தலைவனின் வருகைக்காக காத்திருக்கும் தலைவியின் ஏக்கத்தை விவரிக்கிறது. உயர்ந்த பனை மரங்கள் சூழ்ந்த தலைவியின் தந்தையின் சிற்றூரில் தோழியருடன் அவள் இருக்கிறாள். புலிவரிகள் போன்ற மணல் திட்டுகளில் உள்ள புன்னை மரங்களின் மகரந்தத்தை வண்டுகள் மொய்க்கும் ஓசை தேரின் மணி ஒலியை கேட்கவிடாமல் செய்கிறது. இதுவே தலைவன் வருவதற்கான வழி என்று தோழி கூறுகிறாள். மேலும் அவனை மறவாமல் வருமாறு வேண்டுகிறாள். தலைவன் மீது தலைவி கொண்ட காதலும் அவளைச் சந்திக்க அவன் வரும் வழியில் உள்ள இயற்கை எழிலும் பாடலில் சிறப்பாகச் சித்தரிக்கப்பட்டுள்ளன.